ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு ஸ்டோரி சொல்ல போகிறேன். பைபிள் ஸ்டோரி தான் பிள்ளைங்களா. ஆதியாகமம் பதினோராம் அதிகாரம் வசனம் ஒன்றுலேருந்து ஒன்பது பார்த்தீங்கன்னா பாபேல் கோபுரம்னு ஒன்று இருக்கும். பாபிலோன் கோபுரம் கேள்விப்பட்டிருக்கோம். அது என்னக்கா பாபேல் கோபுரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிள்ளைங்களா, இந்த அதிகாரத்தில் மனிதனுடைய பெருமையே, ஆண்டவரை விட நம்ம மேலாக இருக்கணும், எல்லார காட்டிலும் நம்ம சிறந்தவங்களாக இருக்கணும்னு நோவாவோட வம்ச வரலாறு. நோவா தெரியும் இல்லை பிள்ளைங்களா உங்களுக்கு? ஒரு பெரிய கொப்பேறு மரத்தால் ஒரு கப்பல் செய்தவர். உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய வம்ச வரலாறுல சேம், காம், யாபேத்துன்னு இருந்தாங்க இல்லையா? அதில் சேமனுடைய வம்சம் என்ன பண்ணிச்சு தெரியுமா? நம்ம ஒரு பெரிய கோபுரம் வானத்தை முட்டுற அளவுக்கு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு பெரிய கோபுரம் கட்டினாங்க பிள்ளைங்களா. எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து சினையேர், அதாவது செவ்விந்தியர்கள்னு சொல்லுவாங்க, அந்த வம்சத்துல இருந்து என்ன பண்ணாங்க தெரியுமா? பெரிய கோபுரம் வானத்தை முட்டுற அளவுக்கு கோபுரம் கட்டினாங்க. எல்லா மக்களும் சேர்ந்து நாம கடவுளை விட அதிக அதிகமாக உயரத்துல வானத்தை முட்டணும் அப்படின்னு கட்டினாங்க பிள்ளைங்களா. பார்த்தீங்களா, கடவுள் அவர்களை எவ்வளோ அழகாக நேர்த்தியாக படைச்சி அறிவை கொடுத்து வச்சாரு. ஆனால் அதையெல்லாம் மறந்துட்டு தங்களை தாங்களே பெருமைப்படுத்தி கொள்ளவும் தங்களை முன்னிறுத்தி கொள்ளவும் அவங்க கடவுளை சுத்தமாக மறந்துட்டாங்க பிள்ளைங்களா. எவ்வளோ பெரிய தப்பு இல்லை. நம்ம அப்பா அம்மாவை நம்ம மறந்தோன்னு சொன்னால் அது நல்லதா? நம்மளை பூமிக்கு யார் கொண்டு வந்தாங்களோ அவங்கள மறந்தா அது அது சரியே இல்லை. நம்ம எப்படி வந்தோன்றத நினைவு கூறணும். நம்ம அப்பா அம்மாவை எப்படி உயர்வாக மதிக்கிறோமோ அதை காட்டிலும் ஆண்டவரை பெருமையாக நினைக்கிறோம் பிள்ளைங்களா. இவங்க என்ன பண்ணாங்க, ஆண்டவரை புறம்பே தள்ளிட்டு அவங்கள பெருமைப்படுத்த நினச்சாங்க. அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? பெரிய கோபுரம் கட்டினாங்க. கட்டிட்டு இதை விட நம்ம இன்னும் மேலே போனோம், இன்னும் மேலே போனோம்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. கடவுள் பார்த்தாரு, நம்மளை சுத்தமாக மறந்துட்டாங்களே இந்த இவங்க, நாம போவோம், நாம போய் என்ன பார்க்கலான்னு சொல்லிட்டு ஆண்டவரே இறங்கி வராரு. வந்து அவர் என்ன பண்ணாரு, அந்த கோபுரத்தை தரமட்டமாக்கிட்டாரு. மக்களை தாறுமாறா சிதறடிச்சிட்டாரு. அவங்க த தங்களுடைய தவறுகளை உணர்ந்து அப்பதான் என்ன பண்ணாங்க, மனம் திரும்ப ஆரம்பிச்சாங்க. எல்லாரையும் தாறுமாறாக்கி அவங்கள இருக்கிற இடம் தெரியாம பண்ணிட்டாரு பிள்ளைங்களா. பார்த்தீங்கன்னா நாம கூட நம்ம அகந்தையின் பெருமையும் நம்மளுடைய எல்லா வளர்ச்சிகளையும் ஆண்டவருக்கு முன்னாடி தாழ்மைப்படுத்தலைன்னு வச்சுக்கேன், நாமளும் இப்படி தான் தாறுமாறாக போயிடுவோம். அப்படிலாம் நம்ம இருக்காம கடவுளுக்கு முன்பாக தாழ்மைப்படணும் பிள்ளைங்களா. ஒன்று தெரிஞ்சுக்குங்க, அவருக்கு முன்பாக அவர் என்ன பண்ணாரு, அகந்தையில் சிந்தை, அகந்தையில் இருதய மேட்டிமை உள்ளவர்களை சிதறடித்தார்னு போட்டிருக்கு. அப்படிலாம் நாம இருக்கக்கூடாது. சரியா குட்டீஸ்? பாய் குட்டீஸ்.